தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஸோ நாளைக்கு கவுண்டிங். பட் கவுண்டிங்க்கு முன்னாடி எனக்கு இன்னைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தாட் வந்துச்சு. 2026 நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க வந்து வாக்குகளை போலரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து திமுகவை பத்தி நினைச்சேன். திமுகவை பத்தி நினைக்கும் போது நாம் தமிழர் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா வந்து தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பெரியாருக்கு எகெயின்ஸ்டா பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, அவர் பேசினாலும் பெரியாருக்கு பாசிட்டிவா இருக்கிறவங்க எல்லாருமே திமுகவை நோக்கி போறாங்க இல்லையா? அது ஒரு போலரைசேஷன். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்து திருப்பரங்குன்றம் மதுரை பக்கத்துல இருக்கிறது, அறுபடை வீடுல வந்து முதல் வீடு அதுதான். அவங்க வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனையை இன்னைக்கு வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. பிரியாணி சாப்பிட்டாங்க, ஆடை வெட்டுறாங்க திருப்பரங்குன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. இது நிச்சயமா திமுகக்கு வந்து எங்க அம்மாட்ட நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு இதெல்லாம் வந்து திமுக வந்து இவ்வளவு நாளா நல்லா தானே இருக்குது, இன்னைக்கு திடீர்னு ஏன் ஒரு பிரச்சனையை கலப்புறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்படியே கம்ப்ளீட்டா சிறுபான்மையினர் இன்னைக்கு வந்து அப்படியே போலரைஸ் ஆகி இன்னைக்கு போவாங்க. ஏடிஎம்கே எங்க வரப்போகுது? நிச்சயமா வராது. ஒரு போலரைசேஷன் நடக்குது. அது டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்குமா இருக்காதா? இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைப்பு. போலரைசேஷன் வந்து எப்படி போக போகுது 2026ல அப்படின்ற மாதிரி உங்க கருத்துக்கள் எப்படி இருக்கு?
நான் சொல்ல வேண்டிய பதிலாம் நீங்க கேள்வியிலே கேட்டுட்டீங்க. சொல்ல போனா நீங்க வந்து நீங்க சொன்ன ரெண்டு அரசியலும், தமிழ் தேசிய அரசியலின் எழுச்சியும் ஹிந்துத்துவ அரசியல் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அவர் பண்ணக்கூடிய கிரவுண்ட்ல பண்ணக்கூடிய எழுச்சி ரெண்டுமே வந்து ஹெவியா ஸ்டாலின் பக்கம் திமுக பக்கம் போலரைஸ் ஆகுங்கிறத வந்து நம்ம மறுத்து பேசவே முடியாது. பிராக்டிகல் பாலிடிக்ஸ்ல ஓட் அப்படிதான் மொபிலைஸ் ஆகுது.
ம்
கடந்த 3 தேர்தல்களையும், கடந்த 3 பொது தேர்தல்களையும் அப்படிதான் ஓட்டு மொபிலைஸ் ஆயிருக்கு. ஏன்னா நீங்க சொல்ல போனா ஸ்டாலினுக்கு அவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி எல்லாம் இல்ல. நான் உங்களை ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரேன்.
ம்
அவர் வந்து ஜெயலலிதா மாதிரி அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த பியூரோக்ரஸியை நம்பிதான் ஆட்சி நடத்துறாரு. அவங்க என்ன கலெக்டர்ஸ் என்ன கொண்டு கொடுத்தாலும் ஓகே சரியா இருக்குமான்னு கேட்டு போடுறது. அவருக்கு அந்த அளவுக்கு அந்த ஆட்சியில அந்த நுணுக்கங்கள், அதனாலதான் வந்து பியூரோக்ரஸியில இந்த அளவுக்கு தான்றோண்டித்தனமா செயல்படுறாங்க. அது உங்களுக்கு சட்ட ஒழுங்கு எப்படி சீர்கேடுல இருந்தே தலைமை சரியில்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி சீர்கேடா இருக்குன்றது உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்ல இருந்தே தெரியும். அந்தந்த அமைச்சர்கள் அவன் ஆளை வளர்த்து விட்டு ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல்லே வந்து கவர்மெண்ட் பியூரோக்ரஸியும் இல்ல, அமைச்சர்களும் இல்லைன்னு உங்களுக்கு கிளியரா தெரியுது.
ஆமா.
என்னவோ பேசிட்டு போங்க. அவர் ஆரம்பத்திலே சொன்னார், ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? எனக்கு காலையில எழுந்திரிச்சா யார் என்ன பிரச்சனையை கொண்டு வருவாங்கன்னு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, தலைவலிக்குதுன்னு சொல்லி சொன்னார்ல. அதெல்லாம் ஒரு வீக் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு உண்டான ஒரு குணாதிசயம் தான் அதெல்லாம்.
ம்
ஆனா நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்லிட்டே வரேன். Stalin is a brilliant politician.
அரசியல் பண்றதுக்கு அவருக்கு தெரியும். ஆனா வந்து ஒரு ஆட்சி பண்றதுக்கு அவருக்கு தெரியாது. இதுதான் வித்தியாசம். இதை நீங்க தெளிவா புரிஞ்சு.
மேனேஜ்மெண்ட் தெரியல. இன்ஃபேக்ட் பியூரோக்ராட்ஸ் தான் வந்து பாலிடிக்ஸ் விளையாடுறாங்க.
ஆமா
அதாவது bureaucrats have to manage, politicians have to do politics.
ஆமா
இது அப்படியே வந்து மாத்தி நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அந்த ஏடிஜிபி அருண் அவர்கள். இந்த மாதிரி ஜெயலலிதா ஆட்சியில யாராவது வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை இன்னொரு கட்சிக்கு எதிராக கொடுக்க முடியும்னு நீங்க கனவுல கூட சிந்திச்சு பார்க்க முடியுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அடுத்த நாள் இருக்க மாட்டாங்க பதவியில.
ஜெயலலிதா ஆட்சியிலும் விடுங்க, கலைஞர் ஆட்சியிலையும் பண்ண முடியாது.
ஆமா, ஐ மீன் லைக் அதுதான் சொல்றேன். அந்த அந்த ஆட்சியால் அந்த ஒரு லீடர் தலைவனுக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். உங்களுக்கு புரியுதா? சோ ஸ்டாலின் வந்து he's not a great leader or administrator. அவர் ஒரு அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதிக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் பண்றாரு. அதனாலதான் இந்த ஓட்டு வாக்கு அரசியல்ல அவர் வந்து மேலோங்கி நிக்கிறாரு. அவர் எந்தெந்த விஷயத்துல பேசக்கூடாது, எந்தெந்த விஷயத்துல பேசணும் அப்படிங்கறது அவருக்கு தெளிவா தெரியுது.
ம்.
எந்தெந்த விஷயத்த வளர உடனே எந்தெந்த விஷயத்த வளரக்கூடாது, வளர விடக்கூடாதுன்ற அவருக்கு தெளிவா தெரியுது.
ம்.
அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, திருப்பி திருப்பி கவர்னர் நமக்கு நல்லதுதான் பண்றாரு, அவர் என்ன பேசினாலும் நம்ம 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 வளர்ச்சிக்கு தான் அவர் பாடுபடுறாரு. அதனால நான் அமித்ஷாக்கு மோடிக்கும் சொல்லியிருக்கேன், கவர்னரை இங்க இருந்து மாத்திராதீங்க, இவர் இருக்க வரைக்கும் எனக்கு நல்லதுதான் அப்படி சொன்னாரா? அது அரசியல்.
ம்.
அதே மாதிரி இந்த பிரச்சனை திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை வளர விடுறதும் அரசியல். அவருக்கு தெரியும் இந்த இடத்துல நமக்கு பெரிய லாபம் இருக்கு, இதை அப்படியே வளர விட்டோம்னா நம்ம அப்படியே போல்ரைஸ் ஆகும், நம்ம கிட்ட இருக்க வாக்கு அப்படியே நிக்கும்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி அவர் இந்த அரசியல் மதிநுட்பம் தெரிஞ்சனாலதான் அவருக்கு காலடியிலேயே இந்த கூட்டணி கட்சிகள் கிடக்குது. உங்களுக்கு புரியுது? அவர் வெற்றியை கொடுக்க அவரால் முடியுது. ஏன்னா அவர்கிட்ட போலரைசேஷன் நடக்குது. தமிழ்நாட்டுல இந்த ஒத்த மூலையா செயல்படக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்குகள் அப்படியே அவர்கிட்ட அவரு காங்கிரஸ் அண்ட் dmk இருக்கக்கூடிய கூட்டணிக்கு அப்படியே போகுது. அதே மாதிரி நம்ம seeman அவர்கள் பண்ணி வர்ற தமிழ் தேசியம் பாலிடிக்ஸ்ல வந்து அப்படியே பிறமொழியாளர்கள்லாம் போலரைஸ் ஆகி அவர் பக்கம் போறாங்க. சோ அப்படி ஒரு ஹெவி வாக்கு வங்கி அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்க வரைக்கும் அவங்களுக்கு அப்படியே இருக்கு. அதனாலதான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு யாருமே தயங்குறாங்க. ஏன்னா அங்கிருந்து வெளியே வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே தோல்வி உறுதின்னு அவங்களுக்கே தெரியுது.
ம்.
அதுதான் பாக்கணும் நீங்க. ஏன்னா கூட இருக்கக்கூடிய திருமாவளவனா இருந்தாலும் சரி, வைகோ அவர்களானாலும் சரி, நீங்க இவங்க கம்யூனிஸ்ட் ஆனாலும் சரி, அவ்வளவு இஸ்லாமிய கட்சிகள் ஆனாலும் சரி, அவங்க எல்லாம் ரொம்ப நாளா வந்து அரசியல் பண்ணிட்டு வர்றவங்க. உங்களுக்கு புரியுதா? சோ அவங்களுக்கு வந்து தெரியுது இங்க இருந்து வெளியே போனா நமக்கு தோல்விதான் அப்படின்னா ஸ்டாலினோட அரசியல் மேல அவ்வளவு நம்பிக்கை வைக்கிறாங்க.
ம்.
சோ எல்லாருக்கும் எல்லா கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ கருணாநிதி அவர்கள் மாதிரி ஸ்டாலின் அரசியல் வந்து ஒரு பெரிய லீடர் ஒரேட்டர்லாம் நம்ம சொல்லிடவே முடியாது. ஒரு எழுத்து திறமை, பேச்சு திறமையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அவருக்கு.
ஆமா.
அதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா அரசியல் உட்கார்ந்து மதிநுட்பமா யோசிக்கிறாரு, இந்த விஷயத்த நம்ம பேசக்கூடாது, இந்த விஷயத்த நம்ம பேசணும். ஆனா அதுல இருக்க பெரிய சிக்கல் என்ன தெரியுமில்ல, நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லைன்னு உட்காந்துருவாங்க.
<laughs>
கீழே கிரவுண்ட்ல சட்ட ஒழுங்கு சீருக்கு.
கெட்டு போனா அப்படிதானே போயிட்டு இருக்கு இன்னைக்கு. நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் சரியில்லை, பியூரோக்ராட்ஸ் எல்லாமே பாலிடிக்ஸ் விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாமே மேனேஜ் பண்றாங்களே தவிர, பாலிடிக்ஸ் பண்றாங்களே தவிர, மேனேஜ்மெண்ட் சைட்ல அப்படியே கம்ப்ளீட்டா ஜீரோ தானே இருக்கு. அதனால தானே இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்க, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்துச்சு அப்படின்னு, கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சு இல்லையா, வேங்க வயல்ல என்ன நடந்துச்சு.
இல்ல நிச்சயமா அது வந்து அப்படியே இருந்தாலும் அவர் வந்து என்னதான் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்ல கோட்டை விட்டாலும் மக்களோட அந்த எமோஷன்ஸ்ல விளையாடி அவங்கள அப்படியே போலரைஸ் பண்ணி வச்சுக்கிறாரு. இனிமே நீங்க பாருங்க என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இவரை எதிர்த்து எதிர்ப்புல ஒரு கன்சாலிடேட்டடா ஒரு வாக்கு வங்கி உருவாகாத வரைக்கும் இவரை கீழே இறக்குறது கஷ்டம்னு ஆயிடும். என்னதான் ஆமா உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்னு?
Do a very big mistake. அதாவது வந்து நீங்க வந்து இதுல அந்த 2G spectrum ஊழல் மாதிரி ஏதாவது ஒண்ணு வரல அப்படின்னா இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா ஒரு 15 யாரு வந்து dmk அலையன்ஸ்க்கு எகெயின்ஸ்டா போட்டி போட்டாலுமே they only start from -15. ஏன்னா வந்து இந்த 15% அப்படியே அங்க பல்கா அங்கதானே நிக்குது இல்லையா?
ஆமா ஆமா. ஆனா இதுலதான் வந்து என்ன இன்ட்ரெஸ்டிங் டைனமிக்ஸ் அப்படின்னா, நம்ம இப்ப பேசப்பட வேண்டியதே வந்து எதிர்கட்சி அரசியல் தான் இப்ப பேசப்படணும். இங்க வந்து அப்படியே அந்த வாக்கு அப்படியே செட்டில் ஆகி அப்படியே உட்கார்ந்துருக்காரு ஒரு வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல. இதை வந்து அவர் எதிரில் நடக்கக்கூடிய ஆட்டத்தை பார்த்துட்டு அப்படியே அவர் வீட்டுல உட்கார்ந்துருப்பாரு. என்ன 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 எதிர்கட்சியெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு அவர் பார்த்துட்டு வீட்டுல அப்படியே ஜாலியா டீ குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு ஸ்டாலினோட பொசிஷன். சொல்ல போனா அவருக்கு வந்து எங்கேயோ இந்த 21 தேர்தலுக்கு முன்னால, 2021 தேர்தலுக்கு முன்னால ஒரே ஒரு இந்த நீங்க மக்கள்கிட்ட எல்லாம் தேர்தலுக்கு முன்னால எடுப்பாங்கல்ல, நீங்க ஏன் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எடுப்பாங்கல்ல, அதுல ஒரே ஒரு சாமானியன் சொன்ன வார்த்தை தான் வந்து எனக்கு இன்னை வரைக்கும் ஞாபகம் இருக்கு. 21ல சொன்னது. அதை நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். என்னன்னா அவன் பெருசாலாம் சிந்திக்கல, ஒரு சாமானிய மனுஷன் தான். அன்றாடமா வேலைக்கு போய் அவரு ரொம்ப நடுத்தர வர்க்கம், அவங்களுக்கு வந்து அப்படியே அன்றாடமா வேலைக்கு போறவன், பஸ்ல ஏறி பயணிக்கிறவன், ட்ரெயின்ல பயணிக்கிறவன், அப்படி ஒரு ஆளு. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஸ்டாலின் ரொம்ப நாளா அரசியல்ல இருக்காரு, இவ்வளவு நாளா அரசியல் கலந்து 40 வருஷத்துக்கிட்ட அரசியல்ல இருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, இவ்வளவுதான் அவர் சொன்னது.
ஆமா. ம்.
ஸ்டாலினுக்கு கிடைச்ச வாய்ப்பு இதுதான். உங்களுக்கு புரியுதா? அவர் ரொம்ப நாளா களத்துல இருக்காரு.
ம்.
களத்துல நிற்கும் போது மக்கள் ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, ரெண்டு பெரிய தலைவர்கள் மறைகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பாக்குறாங்க அப்படின்னா, ரொம்ப நாளா அரசியல் களத்துல யார் இருக்கான்னு பாக்குறாங்க, அவங்களுக்கு அவங்களோட வாக்களிக்கிறாங்க. இது யார் அளிக்கிறா அப்படின்னா, இந்த நடுநிலையான ஒரு பொதுமக்கள் பார்வையில இருக்காங்க தெரியுமா, அவங்க இப்படிதான் வாக்கு போடுறாங்க.
ம்.
சரிப்பா ரொம்ப நாளா இருக்காரு, அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. இவனுக்கு வந்து எப்பவுமே தெரியும், யார் வந்தாலும் இவனுக்கு உண்டான சில பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
ஒரு எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்த கேஸ் விலை பிரச்சனை, பெட்ரோல் விலை பிரச்சனை, எல்லாமே அப்படிதான் இருக்கும். இவன் ஒரு இதுக்கு வந்துட்டான், ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துட்டான், இப்படிதான்ப்பா இருக்கும்.
ம்.
ஆனா அடுத்து யாருக்கு போடலாம்னு நம்ம வந்து யார் ரொம்ப நாளா மக்கள் பிரச்சனையை பேசிருக்காங்களோ அவங்களுக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
இதுதான் சொன்னாரு. வேற ஏதோ ஸ்டாலினோட திறமையை பத்தியோ அவர் அதை செஞ்சிருக்காரு இதை செஞ்சிருக்காருன்ற சாதனையை பத்தியோ அதெல்லாம் எதுவுமே சொல்லல. அவர் ரொம்ப நாளா இருக்காரு, அவர் நல்லா போட்டுருவோம் அப்படி.
ம்.
ஆனா எனக்கு இதுல என்னன்னா, ஸ்டாலினுக்கு இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஒரு அதிர்ஷ்டம் வந்திருக்கு. அவர் வந்து ஒரு முதலமைச்சருக்கு மகனா பிறந்திருக்காரு, அரசியல் அப்படியே கத்துக்கிட்டு வந்திருப்பாரு. நீ கருணாநிதி அவர்கள் செஞ்ச தப்பெல்லாம் இவர் செய்யவே இல்லை. ரொம்ப பொறுமையா டீல் பண்றவங்களை பார்த்தாலே தெரியும்.
ம்.
என்னதான் பெரிய விமர்சனங்களோ, அவரோட கேரக்டர் அசாசினேஷன், அவரோட பர்சனலா நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
விஜயகாந்த் எந்த அளவுக்கு டார்னிஷ் பண்ணாங்களோ அதை விட மோசமா ஸ்டாலின் டார்னிஷ் ஆனாரு. ஆனாலும் வந்து அதுல பொறுமை காத்து அவர் வந்து அதுல ஒரு டிப்ளமேட்டிக்கா அப்படியே கொண்டு போய் எங்கேயுமே அதிகமா பேசாம அப்படியே கொண்டு போயிட்டாரா? எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இதே அனுகூலம், இதே Advantage வந்து அடுத்தது நீங்க உதயநிதி கைமாட்டி விட்டீங்கன்னா கிடைக்குமாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து இவரை ஏத்துக்கிட்டதுக்கே இவ்வளவு நாளா அரசியல்னாலதான் ஒரு ஏத்துக்கிட்டாங்க பொதுமக்கள். உங்க கட்சிக்காரன் ஓட்டு போட்டுருவாங்க, உங்க இளைஞர் அணி ஓட்டு போட்டுருவாங்க, உங்க அதே மாதிரி அந்த இஸ்லாமிய கட்சிகள் ஓட்டு போட்டுருவாங்க, உங்க கூட்டணி கட்சிகள் கூட ஓரளவு வந்துருவாங்க. ஏன்னா திருமாவளவனோட கேடஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாமகக்கு எதிராக தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை இந்த ஒரு பெரிய குரூப் தான் வருது.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அதனால அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அதிகாரம் வேணும்னா இந்த பக்கத்துல நிக்கலாம், எங்க கிட்ட அதிகாரம் இருந்தாதான் நாங்க வந்து எதிரடிக்கக்கூடிய இந்த பாமக குரூப் கிட்ட இருந்து நாங்க, ஏன்னா வட மாநிலங்கள் தான் அவங்க போலரைசேஷன் ஹெவியா, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்ப அந்தந்த தொகுதியில அவங்களுக்கு அதிகாரம் இருந்தாதான் இந்த மாதிரி ஒரு பெரும்பான்மை சமூகத்தை எதிர்த்தே நிக்க முடியுது அவங்களால களத்துல. அப்ப அவங்க இவங்களை கூட ஏத்துக்குவாங்க, யார் உதயநிதி ஸ்டாலின் கூட ஏத்துப்பாங்க.
கரெக்ட். ம்.
வைகோ வந்து அடுத்தது இவரை கூட, வைகோ இப்பவே ஏத்துக்கிட்டாரு, எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க.
நீங்க
But that is far fetched.
ஆமா
But 2026 நோக்கி நம்ம பேசுவோமே. நம்ம 20 நீங்க சொல்றது ரைட்டு, எனக்கு நல்லா புரியுது. 2026லயே உதயநிதி ஸ்டாலினை தான் முன்னிறுத்த போறாங்க. பட் இருந்தாலும் ஸ்டாலின் தான் இப்போதைக்கு இருக்கிறாரு.
இல்ல 2026 நிச்சயமா ஸ்டாலின் தான் முன்னிறுத்துவாங்க.
அப்ப
ஸ்டாலின் முன்னிறுத்தா I mean like he will be the chief minister candidate. இவர் தான் பரப்புரைக்கு போவார். ஆனா யாரு உதயநிதி தான் போவார். ஏன்னா நீங்க இப்பவே Stalin is like almost getting old. அவர் வந்து அவரோட, ஆனா அவர் மதிநுட்பம் அப்படியே இருக்கு, நான் அதுல எல்லாம் ஒன்றும் சொல்லல. அவர் ரொம்ப நாள் இருக்கணும், நம்ம அப்படி ஒருத்தர் அந்த மாதிரிலாம் நம்ம விஷ் பண்ணக்கூடாது. பட் அவர் வந்து அவரோட உடல்நிலை வந்து எப்படியும் அவருக்கு வயசாச்சு, எல்லாமே அவருக்கு வயசான நிலைமைக்கு வந்துட்டாரு.
நடக்கிறது தெரியுது, கொஞ்சம் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம தான் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
பட்
திடீர்னு ஒரு நாள் நடக்கிறாரு, சில நாள் வந்து பார்க்கும்போது அவர் நடப்பதே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்மால் ஸ்மாலா தான் எடுத்து வைக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல வந்து பரப்புரைக்கு முழுக்க முழுக்க இவர் தான் கீழே நிப்பாருன்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் தான் நிப்பாருன்னா என்னோட பார்வை அப்படிதான் நிக்க போறாரு. ஏன்னா அவரால் 234 தொகுதிக்கெல்லாம் போய் ஃபுல்லா பரப்புரெல்லாம் பண்ண முடியாது. மேபி சில வீடியோக்கள் எடுத்து அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா 26 வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் நடக்கும். அடுத்த கட்டமா அந்த கட்சி வந்து போகும்ல கைக்கு, அப்ப சொல்றேன் நான். அப்ப வந்து இந்த பொதுமக்கள் வந்து ஸ்டாலினுக்கு கொடுத்த அட்வான்டேஜ் உதயநிதி கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்பதான் ரியல் பாலிடிக்ஸ் இருக்கு. அப்ப என்ன பாப்பாங்கன்னா, யாரு ரொம்ப நாளா நமக்காக நின்றுருக்கான்னு பாப்பாங்க. அப்ப அதுல யார் நிக்கிறான்னு யோசிச்சு பார்ப்பாங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கு எதிர்கட்சியில யார் இருக்கான்னு பார்த்தோன்னா, நம்ம இவ்வளவு நாளா பேசி வந்த seeman அவர்களை முன்னிறுத்துறாங்களா, இல்ல வந்து அடுத்த புதுசா வரப்போற யாரையாவது முன்னிறுத்துறாங்களா, இல்ல எடப்பாடி அவர்கள் இப்ப பெரிய வீக்கெண்ட் பொசிஷன்ல இருக்காரு, அதிமுக வீக்கெண்ட் பொசிஷன்ல இருக்கு. சோ அதனால அவரு என்ன மாதிரி அலையன்ஸ் பண்ண போறாரு? என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினுக்கு கொடுத்த அட்வான்டேஜ் அடுத்தது கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா seeman அவர்கள் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் தான் மக்கள் பக்கத்துல நின்று தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு அரசியல் களத்துல. பொதுமக்களோட பார்வை சொல்றேன், நீங்க கட்சி சார்ந்த பார்வையை விட்டுருங்க.
ம்.
இன்னைக்கு இந்த ஈரோடு களத்துல, ஈரோடு கிழக்குலயே அவர் என்ன செட் பண்ணிட்டாரு அப்படின்னா, அடுத்த ஸ்டாலினுக்கு அடுத்தது நான், ஸ்டாலினுக்கு போட்டி நான் தான் செட் பண்ணிட்டாரு. அதுல இந்த வாக்கு எக்ஸிட் போல்ஸ்ல உள்ள வாக்கு விழுக்காடுலாம் எவ்வளவு வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கிட்ட நெருக்கி வர்றான்னு வருது எக்ஸிட் போல்ஸ்.
ம். ம்.
எக்ஸிட் போல் எப்பவுமே எக்ஸிட் போல்ஸ் வந்து எப்படின்னா நீங்க வந்து வாக்கு போடுறதுக்கு முன்னாடி எடுக்கிறாங்கல்ல ஒண்ணு, தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு. இந்த இடத்துல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல முந்தைய கருத்து கணிப்போட கொஞ்சம் அதிகமா வருது, 1% 2% அதிகமா வருது நாம் தமிழருக்கு.
ஓகே.
அப்ப அந்த இடத்துல 2,20,000 வாக்குகளுக்கு மேல இருக்கு.
ம்.
அதுல 25% இல்ல 25% 40,000 வாக்குக்கு மேல. அவர் போன வாட்டி அங்க எடுத்தது வந்து 8,000 வாக்கு தான்.
ம். ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? 8,000 to 10,000 வாக்கு தான்.
5% இன்க்ரீஸ் ஆறாரு.
ஆமா. சோ வந்து 3 folds 4 folds increase ஆகும்போது அவரோட அரசியல் அவர் எப்படி எடுத்துட்டு போவாருன்னா, நான் 8 விழுக்காடு பொது தேர்தலில் வந்திருக்கேன், 8 2, அது இங்க 3 folds increase ஆச்சுன்னா நீங்க 8 விழுக்காடு 3 folds increase ஆச்சுன்னா பொது தேர்தல் அப்படிதான் அவர் அரசியல் எடுத்துட்டு போவாரு. சோ அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு பெரிய நீங்க கூட சொன்னீங்க உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுட்டா நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து களத்துல யாருமே இல்ல, ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கிறதுக்கு seeman அவர்கள் தான் இருக்கிறாருன்னு செட் ஆயிடுச்சு வச்சுங்களேன். அது 26ல seeman அவர்கள் பெரிய அட்வான்டேஜா இருக்கும்.
ஆமா, 2026ல பெரிய அட்வான்டேஜா இருக்கும். பட் இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்சு dmk வந்து வீழ்த்துறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் 2026ல அப்படின்னு. ஏன்னா இந்த திருப்பரங்குன்ற விஷயம்லாம் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உண்மையாவே. இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 25 பேர்கிட்ட இன்னைக்கு பேசியிருப்பேன். அவங்களும் எனக்கு கால் பண்ணி என்ன கணேஷ் இப்படி போயிட்டு இருக்கு, பிஜேபி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து இந்துத்துவன்ற அந்த ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு போறாங்க. பட் இருந்தாலும் தமிழ்நாடுக்குள்ள இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இருக்கிற ஓட்டையும் வந்து கீழே வந்து தடிச்சு விட்டுருவாங்க போலயே அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபீல் பண்றாங்க. ஓவராலா சிந்திக்கும் போது dmk நோக்கி தான் வந்து ஓட்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு, அவ்வளவுதான். இதை வந்து ஏன்னா திமுக இதை வந்து நிச்சயமா வந்து கேபிட்டலைஸ் பண்ணலாம். எங்க இருக்காங்க அவங்க? Where are they? They are not even to be seen anywhere. அப்போ வந்து அவங்க வந்து பாஜக அலையன்ஸ்லேருந்து எதுக்கு வெளியே வந்தாங்க? சிறுபான்மையினர் நமக்கு வரணும், அவங்கள வந்து நம்ம வந்து கவரணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. இதுதான் கவர்றதுக்கு சான்ஸ்.
இல்ல, இதுல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா 26 தேர்தல்ல வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க பொதுமக்கள் பொதுவா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி மேல, அதாவது திமுக ஆட்சி மேல ரொம்ப அதிருப்தி கொண்டுட்டாங்க, மாத்தணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். நீங்க பொதுவா மக்கள்கிட்ட அந்த கருத்து உருவாக்க ஆரம்பிச்சிடும். என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னா, எதிரில வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைதான்னு பார்ப்பாங்க முதல்ல. சரி, இவரை வீழ்த்தணும்னா எதிரில இருக்கிற வலுவான ஒரு கூட்டணி தானே வந்து போட முடியும். அப்ப இந்த இடத்துல யாரு வலுவான அலையன்ஸ் அமைக்கிறாங்களோ எதிர்கட்சியில, இப்ப இருக்கிற எதிர்கட்சியில யாரு வலுவான கூட்டணி கணக்குகளை போட்டு அந்த டைனமிக்ஸ் அமைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குதான்னு பாக்குறேன். ரெண்டாவது இடத்துல எதிர்கட்சியா வந்து உட்கார்றதுக்கு, இல்ல வந்து தோக்கடிக்கிறது கூட, ஆனா வலுவா இருக்கணும். உங்களுக்கு புரியுதா? நான் ஏன் இந்த போலரைசேஷன்லாம் எதுக்கு நடக்குதுன்னு புரியுதா உங்களுக்கு? பிஜேபிக்கும் தெரியும், நாம் தமிழர் seeman அவர்களுக்கும் தெரியும். இதுல பெருசா வீக்கனா இருக்கிறது, எந்த ஒரு நிலைப்பாடுமே எடுக்க முடியாம வீக்கன் ஆயிட்டு இருக்கிறது எடப்பாடி அவர்கள் தான்.
எடப்பாடி தான்.
மத்தபடி ஹெவியா கிரவுண்ட போலரைஸ் பண்ண ரெண்டு சித்தாந்தங்கள், ஒண்ணு தமிழ் தேசியம், ஒண்ணு வந்து இந்துத்துவ சித்தாந்தம், சரியா, பிஜேபி, இவங்க ரெண்டு தான் ஹெவியா கிரவுண்ட போலரைஸ் பண்றாங்க. இது எடப்பாடிக்கு ஆப்பா ஏன் முடியுது அப்படின்னா எல்லாம் ஸ்டாலின் பக்கம் போலரைஸ் ஆகுது. அப்ப எடப்பாடிக்கு வின்னிங்க்கு இங்க யாருமே இல்ல.
ஆமா.
இவர் பிஜேபி பக்கம் போக முடியாதுன்றாரு, யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களோ எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இதுல இந்த ஒரு வருஷத்துல கிரவுண்ட்ல ஒரு பெர்செப்ஷன் உருவாகும். இதுல முன்னாடி நிக்கிறது இன்னைக்கு இன்றைய தேதிக்கு ஈரோடு கிழக்கு முடிச்சதுக்கு அப்புறம் இன்றைய தேதிக்கு முன்னாடி நிக்கிறது seeman அவர்கள் இந்த ரேஸ்ல.
ம்.
உங்களுக்கு புரியுதா? முன்னால அவர் இதை செட் பண்ணி எப்படி இந்த மொமெண்டத்தை எடுத்துட்டு போறாரு.
ம்.
அடுத்து ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு வேற பெரிய போராட்டத்துக்கு பேரணிக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி இவர் எப்படி இந்த டிரைவ் எடுத்துட்டு போறாரு.
ம்.
சரி, seeman முன்னால அணி சேரலாம்னு இவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கங்களேன், அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, அது ஒரு வாய்ப்பு, அது ஒரு பாசிபிலிட்டி. அப்படி நீங்க seeman அவர்கள் பக்கத்துல ஒரு கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா vijay என்ன ஸ்டெப் எடுக்க போறாரு, இல்ல எடப்பாடி அவர்கள் என்ன ஸ்டெப் எடுக்க போறாருன்னு பாக்கணும்.
ம்.
இததான் இந்த ஒரு வருஷம் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். பட் நம்ம ஸ்டாலின் சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்காரு. அந்த கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த மாதிரி கிரவுண்ட்ல போலரைசேஷன் நடக்குதுல இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை எல்லாம், இதுவே they will make it stick on. அந்த திருமாவளவனாலும் சரி, இடதுசாரிகளானாலும் சரி, அந்த வைகோ எல்லாருமே அங்க they will stick on very, அந்த ஜெல் அப்படியே ஓகே ஏத்து நின்றோம் அப்படின்னு.
ஆமா, அவங்க எதுவுமே பண்ண தேவையில்லை அருண். உண்மையாவே இன்னைக்கு வந்து திமுகவா இருந்தாலும் சரி, இடதுசாரிகளா இருந்தாலும் சரி, திருமாவளவனா இருந்தாலும் சரி, இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து பெரிய லெவல்ல வந்து பத்த விட்டாலே போதும், இங்க இருக்கிற சிறுபான்மையினர் அப்படியே இந்த சைட்ல வந்துருவாங்க. அதுக்கு மேல வந்து மாடரேட்ஸா இருக்கிற எல்லா இந்துஸும் வந்து திமுக சைட்ல வந்துருவாங்க. இந்துத்துவா நம்பிக்கை உடையவங்க பிஜேபி சைட்ல போவாங்க. ஸோ இந்த சைட்ல தமிழ் தேசியம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த சைடுக்கு வருவாங்க. இந்த இடத்துல ஏடிஎம்கேக்கு தான் வேலை இல்லாம போயிட்டு இருக்கு. டு பி ஆனஸ்ட், ஏடிஎம்கே வந்து சுத்தமா வந்து they are making themself irrelevant, அவ்வளவுதான். எடப்பாடியார் எங்க ஏதாவது லாஸ்ட் 1 வீக்ல ஏதாவது பேசினார மாதிரி ஒரு 15 டேஸ் லாஸ்டா ஏதாவது அறிக்கையோ பேசினதா நீங்க வந்து கேள்விப்பட்டீங்களா? ஒருவேளை அறிக்கை அங்கங்க வந்திருக்கலாம், எதுவுமே எங்க இருக்காருன்னு கூட தெரியல இல்லையா? அப்பப்ப ஜெயக்குமார் ஒண்டி வந்து ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து அதுவும் சீமானுக்கு எகெயின்ஸ்டா அவர் எங்கேயோ ஒரு அங்கங்க ஒரு இடத்துல வந்து பேட்டி கொடுக்குறாரே தவிர எங்க இருக்கிறாரு அவரு?
இல்ல, ஏடிஎம்கே இருக்க செகண்ட் லெவல் லீடர்ஸே வந்து சோர்ந்துட்டாங்க. சரி, தலைமை இதை இவரை நம்பி போக முடியுமா, போனா கரை சேருமா அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்கன்னு தான் நான் பாக்குறேன். யாருமே வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எந்தூசியாசம் இல்ல ஏடிஎம்கேல.
கரை சேராத பட்டாளம்.
அது ஒரு சரிவு முகத்துல இருக்குன்னு நம்ம ஏத்துக்கணும். நிச்சயமா ஏடிஎம்கே ஒரு சரிவு முகத்துல இருக்கு. seeman அவர்கள் ஏறிட்டு போறாங்க. எதிர்கட்சியில இன்றைய தேதிக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து முன்னால நிக்கிறது இன்றைய தேதிக்கு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் தான், அது மட்டும் உறுதி.
என்ன ஒரு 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 எலெக்ஷன் வந்தா மக்கள் கிட்ட நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ போய் சண்டை போடணும். அதுதான் வந்து seeman எப்பயுமே பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் கருத்துக்கள் வந்து எவ்வளவா இருந்தாலும் கொள்கை அடிப்படையில சுத்தமா எனக்கு வந்து இல்லைனாலும் உண்மையை ஒத்துக்கிறதுல நமக்கு என்ன இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த சைட்ல வந்து திமுகவும் பலம்ல வந்து ஏறிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, பார்ப்போம். 2026 நோக்கி நம்ம போயிட்டு இருப்போம். நாளைக்கு வந்து இதே சமயத்துல வந்து கவுண்டிங் ஆரம்பிச்சிருக்காது. பட் இருந்தாலும் 6 மணி ஆக போகுது இந்தியால. பட் இருந்தாலும் நான் வந்து ஃபுல்லா நைட் ஃபுல்லா முழிச்சு எப்படி போகுது அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா தான் இருக்கேன். சரி, நாளைக்கு திருப்பி நிச்சயமா நம்ம வந்து பேசுவோம் கவுண்டிங் போது. முடிஞ்சா ஒரு லைவ் முடிஞ்சா போடுவோம், பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
நிச்சயம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளத்துடன்.